ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்னலாம் விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இது நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். kanni rasi நேயர்களே, திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு ராசி பலன்கள் என்ன சொல்கிறது? நீங்கள் காத்திருந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், நீங்கள் செய்த சிறு தவறு சிறு தவறு கூட பெரிய பிரச்சனையாக மாறும், பேசும் பொருளாக மாறும். கவனமாக இருங்க. இந்த வாரம் உங்கள் மன அமைதியாக இருக்கும். வேலை மற்றும் பணத்தில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகள் நல்லுறவாக சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில நாட்களில் எமோஷனல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வரவேற்பு, நிறைய நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த பேசுறது உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு சின்ன தவறு பெரிய பிரச்சனை, அது பேசும் பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கோ வேலை செய்கிற இடத்துல. அது பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலி சப்போர்ட் அதிகமாக இருக்கும். ஒர்க் ஜாப்லலாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அன்எக்ஸ்பெக்டட் மணி ஃப்ளோ இருக்கும். ஏதாவது கொஞ்சம் ஏதாவது விசேஷங்கள் நிறையா விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். க்ரியேட்டிவ் எனர்ஜி பூஸ்ட் நிறைய நல்லதாக இருக்கும். அதே போல் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மைனர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அட் work இருக்கும். சின்னதாக சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்களுடைய அதீதமான நட்புறவில் உள்ளவர், ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி வரும். ஓவர் திங்கிங், அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சிவ்லாம் சில விஷயங்கள் இருக்கும். எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதிய பொறுப்புகள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதாவது சில பெண்டிங் டாஸ்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சில விஷயத்தில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலான்சர், த பிஸ்னஸ் பர்சனுக்குலாம் வந்து ஓனர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூ கிளைண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கொலீக்ஸ், உங்களோட சில விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிளாஷஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேசும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும்போது சான்சஸ் நிறையா இருக்குது. சில நேரங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸ் நல்லா ஸ்வீட்டாக ஓரளவுக்கு நல்லபடியாக போகும், நல்லா இருக்கும். சிப்ளிங் சப்போர்ட்ஸு, கோஆப்ரேஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். Minor arguments may arise but quickly resolved அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஏன் இங்கிலீஷில் சொல்கிறேன்னா, சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் மைண்ட் செட் அப்படியே பண்ணிக்கணும். சில பேர் தமிழில் கேட்குறவங்க இருக்காங்க, சில பேருக்கு ஏன் நான் அந்த இங்கிலீஷில் அந்த வேர்டு சொல்கிறேன்னா, minor arguments may arise but quickly resolved. கொஞ்சம் பெருசாக வரும் சில பிரச்சனைகள், ஆனால் அது குறையும், அந்த ஆர்குமெண்ட்ஸ் குறையும். ஒரு இடத்துல ஆர்குமெண்ட் வருதா பிரச்சனை பண்ணாதீங்க. அது பிரச்சனை பண்ணாத அளவுக்கு என்ன பேசி, கன்னியா ராசிக்காரர்கள் என்றாலே எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வந்து கோவப்படுவாங்க, ஆனால் வந்து அந்த இடத்துல குணம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல ரொம்ப சண்டையை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சண்டையை விரும்பாதவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். தொலைறான் போ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அந்த மாதிரி ரொம்ப சண்டையை விரும்ப மாட்டாங்க அந்த மாதிரி. ஆனால் வந்து நிறைய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. குடும்பம் மற்ற விஷயங்கள்லாம், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தவறாமல் கேளுங்க. முடிஞ்சால் லக்ஷ்மி குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சாயங்காலத்தில் லக்ஷ்மி குபேரருக்கு விளக்கேற்றுங்க. ஓம் நமோ நாராயணாய நமஹா சேன் பண்ணுங்க. கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு புத பகவான் அதிதேவ பெருமாள் ஓம் நமோ நாராயணாய நமஹா நாராயணன் மந்திரம் சொல்லலாம். பெருமாள் கோவிலுக்கு போகலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். க்ரீன் கலர் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் தெய்வ சக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றுவீர்கள். சபரிமலைக்கு போவீங்க, இல்லைன்னா முருகன் ஆலயம் போவீங்க. விரதம் இருந்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை, இந்த வாரத்தில் வியாழக்கிழமை மிகுந்த அதிர்ஷ்ட நாளாக கைகூடும் சொல்லலாம். சுபம், வாழ்க வளமுடன்.